வணக்கம், வாழ்க வளமுடன். நான் ஆஸ்ட்ரோ அழகராஜ், பாவாலி ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஜோதிட நிலையம். இன்று நாம் பார்க்க போவது, ஒருவருடைய ஜாதகத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தால் திருமணத்தில் சில பிரச்சனைகளை, தடைகளை ஏற்படுத்தும். அவ்வாறு ஏற்படுத்தும் தடைகளை எவ்வாறு பரிகாரம் வழிபாடுகள் மூலம் செய்யலாம் என்பதை இப்பொழுது பார்க்க போகிறோம். எளிய பரிகாரத்தை பார்க்க போகிறோம். சனி செவ்வாய் சேர்க்கை என்பது சனியும் செவ்வாயும் சேர்ந்து ஒரே கட்டத்தில் இருப்பது, அல்லது சனி செவ்வாய் ஒருவருக்கொருவர் திரிகோணம் பெற்றாலும் அதையும் சேர்க்கை என எடுத்துக்கொள்ளலாம். அவ்வாறு சேர்க்கை இருப்பின் அந்த ஜாதகருக்கு வயிற்று உபாதை, அஜீரண கோளாறு, அகோர பசி, பற்களில் பிரச்சனை, மலக்குடல் பாதிப்பு, மண்ணீரல் பாதிப்பு, பித்த சுரப்பி பிரச்சனை, தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் போன்றவை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த சேர்க்கையில் சனி அல்லது செவ்வாய் இயற்கை பலமுடன் ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும், இங்கே பலம் என்பது கிரகங்கள் ஆட்சி, உச்சம், சுயசாரம் போன்றவை. அவ்வாறு இருந்தால் கீழ்கண்ட எளிய பரிகாரங்களை செய்தால் அதனால் ஏற்படும் விளைவுகள் குறையும், விலகும் என்பது நம்பிக்கை. மோர், தயிர், இளநீர், உப்புடன் கலந்த எலுமிச்சஞ்சாறு, மேலும் இதுபோன்ற பல உடல் குளிர்விக்கும் குளிர்பானங்களை அருந்தினால் செவ்வாய் சனி தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையும். அதே நேரத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை ஜாதகத்தில் இருந்தால் புதியதாக எடுக்கும் காரியத்தை, புதியதாக ஆரம்பிக்கும் காரியத்தை ஆரம்பித்த பிறகு ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஐந்து நிமிடம் தாமதித்து செய்தால் அந்த புதிதாக எடுக்கும் காரியம் நல்லபடியாக நிறைவேறும். அடுத்ததாக செவ்வாயின் வலுவை தாக்கத்தை குறைக்க கந்த சஷ்டி கவசம் தினமும் கேட்கவும். கேட்டால் செவ்வாயின் நாள் ஏற்படும் தடைகள் விலகும். அந்த அவ்வாறு கந்த சஷ்டி கேட்கும் பொழுது அசைவம் இந்த காலத்தில் உட்கொள்ள வேண்டாம். குறைந்தபட்சம் இந்த அமைப்பு உள்ளவர்கள் ஒரு முறையேனும் இரத்த தானம் செய்ய வேண்டும். செவ்வாய் மற்றும் சனிக்கிழமை மாலை மலை மேல் இருக்கும் முருகர் கோவிலில் வழிபாடு என்பது சிறப்பு தரும். வண்டிகளில் செல்லும் போது மிதமான வேகத்தில் இயக்கவும். இரவு உணவு அரை வயிறு மட்டும் உண்ணவும்.
மிக முக்கியமாக காலபைரவ அல்லது நரசிம்ம வழிபாடு இந்த செவ்வாய் சனி சேர்க்கையினால் ஏற்படும் தாளதாமங்களையும் தாக்கங்களையும் நீக்க சிறந்த வழிபாடாக கருதப்படுகிறது.